ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆடி மாதம் எப்படி இருக்குது? பொதுவாக தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுமே சிறப்புமிக்க ஒரு மாதமாக தாங்க இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உரிய அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் முழுக்க அம்மனை நீங்கள் நம்பிக்கையோடு வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். நிறைய கோவில்கள் பார்த்தீங்கன்னா திருவிழா கோலமாக தாங்க காட்சி கொடுக்கும். ஸோ இந்த தினத்தில் அன்னதானங்கள் செய்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அம்மனுக்குரிய இந்த மாதத்தில் நிறைய விசேஷங்களானது செய்வாங்க. அதனால தான் இந்த மாதத்தை ரொம்ப அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் நிறைய விஷயங்கள் சிறப்பாக இருந்தாலுமே கூட இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. ஆடி அமாவாசையை பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அமாவாசை, அற்புதமான ஒரு அமாவாசை. வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக முன்னோர்களை வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ ஆடி அமாவாசையை பற்றி நம்ம அடுத்த பதிவில் விரிவாகவே பார்க்கலாம். இப்போது இந்த ஆடி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு எத்தகைய சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாங்க. இன்றைக்கி ஆடி 1 ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். ஸோ இதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய மாற்றங்களானது துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டங்களுமே ரொம்ப அற்புதமானதாங்க. அதாவது இனி உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். கிரகநிலைகள் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதாவது இந்த காலகட்டங்களில் இணையக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப அற்புதமாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்களும் கிடைக்க இருக்குங்க. இந்த ஆடி மாதத்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர இயக்கத்தில் தாங்க இயங்க போகிறாரு. அதாவது ஜூலை 15ல இருந்து நவம்பர் மாதம் வரைக்குமே இவர் பார்த்தீங்கன்னா வக்ர இயக்கத்தில் தான் பயணிக்க போகிறாரு. கும்பத்தினுடைய வீட்டில் ராகு பகவான் குருவினுடைய பார்வையில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. கூடவே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. ஜூலை 24ஆம் தேதிக்கு அப்புறமா குருவோடு இணைந்து காணப்படக்கூடிய சுக்கிர பகவான் மிதுனத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறாருங்க. ஸோ இதுதான் இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய இணைவுகள். இதனுடைய அடிப்படையில் தான் துளாராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுக்க பலன்களானது கிடைக்க போகுது.
என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோ பதிவோட தெளிவாக பார்க்கலாங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் ஆடி மாதம் 1ஆம் தேதி கடகத்தில் போய் பிரவேசிக்க போறாருங்க. அதே போல் அந்த இடத்துல புதன் பகவான் ஆல்ரெடி வந்து இருக்கிறாரு. ஸோ இது இல்லாமல் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் கேதுவிடமிருந்து தப்பித்து கன்னியின் வீடான புதனுடைய வீட்டுக்கு வந்து போக போறாரு. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் பலன்களானது கிடைக்க போகுது. ஸோ துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் எல்லாமே அற்புதமாக தாங்க இருக்குது. ஸோ பயப்பட தேவையில்ல. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புதுசாக வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு வேலையும் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. 6, 1 மற்றும் 12 இந்த இடங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா இயங்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது. ஜூலை 24க்கு பிறகு ராசிநாதன் 6வது வீட்டில் போய் இணைய போகிறாரு. ஸோ ராசிநாதன் இப்போ தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்து 2வது வீட்டை வந்து பார்க்குறாரு. ஸோ இந்த ஒரு அமைப்புமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு அமைப்பு தாங்க. அதனால் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள்லாம் இருக்காது. தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல காரியங்கள் வந்து நடக்க போகுது. நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிறப்புமிக்க ஒரு காலகட்டம். ஏற்கனவே நம்ம நிறைய பதிவுகளில் பார்த்துட்டோம், துளாராசி நேயர்களுக்கு இனி எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது அப்படின்னு. ஏன்னா எல்லா விதமான கண்டங்களையும் நீங்கள் வந்து தாண்டிட்டீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ ஜூலை 24ஆம் தேதிக்கு பிறகு குருவோட ராசிநாதன் வந்து சேர போகிறாருங்க. 10ஆம் இடமும் இயங்க போகுது. 11, 10, 6, 1 இந்த இடங்கள் எல்லாமே இயங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் இருக்க போகுது. ஸோ இதனால் வேலைவாய்ப்பு, தொழில், சொந்தமாக தொழில் செய்கிறது, இது மாதிரியான அமைப்புகள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணையக்கூடிய ஒரு காலகட்டம் இல்லையா? ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த டைமில் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கடன் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுடைய சுப விரய செலவுக்காக மட்டும்தான் இருக்கிற மாதிரி பார்க்கணும். இல்லைன்னா தேவையில்லாத அது சுமையாக தான் மாறும். அதனால் சுப விரயத்துக்காக நீங்கள் கடன் வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கலாம், தவறே கிடையாது. அதே போல் இந்த காலகட்டங்களில் என்ன தான் நீங்கள் வேலை செய்துட்டு இருந்தாலுமே கூட அந்த வேலையை விட்டுட்டு நம்ம சொந்தமாக ஒரு தொழிலை வந்து செய்யணும், சொந்த தொழிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணமானது உருவாகும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணத்தை வந்து ஈடும் செய்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு காலகட்டம் தாங்க. அதாவது ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதில் விரயங்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் விரயங்கள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை வந்து தேவையில்லாத கடன் சுமையாக மட்டும் நீங்கள் மாற்றிக்காதீங்க. அளவு கடந்த கடன் சுமையாக வந்து சுமக்காதீங்க. தேவையில்லாத கடன் வாங்காமல் இருந்துட்டீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு சூப்பரான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது.
கணவன் மனைவிக்கு இடையில அப்பப்போ கண்டிப்பாக சின்ன சின்ன பிரச்சனைகளும் செலவுகளும் இருக்கிறதான் செய்யும். அதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. மேலும் துலாம் ராசியுடைய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கணவனுடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா கடன் வம்பு வழக்குல எல்லாம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாவே போதுங்க, வேற எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நன்மைகள் தான் வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் நிறைய சேவைகள் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். நிறைய சேவையும் நீங்கள் வந்து செய்வீங்க. அதனால் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே வந்து கிடைக்கும். போட்டித் தேர்வுக்கெல்லாம் தயாராகி இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் யாராக இருந்தாலுமே கவலைப்படாமல் வந்து போய் கலந்துக்கோங்க. ஏன்னா வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். 11ஆம் வீட்டு அதிபதி 10வது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக வேலை வாய்ப்புக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வேறு ஒரு நல்ல வேலையும் வந்து கிடைக்கும். வேலையே இல்லை அப்படின்றவங்களுக்கு புதுசாக ஒரு வேலையும் அமையும். கடன் வாங்கும் ஒரு நிலை உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்குங்க. ஸோ ஆடி மாதத்தில் நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து கவனமாகவே இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் அப்பப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ ஆன்மீக சேவைகளை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தால் மாற்றம் பெறும். இது இல்லாமல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே கவனமாக வந்து படிங்க. படிப்பில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க. 20 வயசுலேருந்து 40 வயசுக்கு உட்பட்டவர்கள் இருக்கீங்க அப்படின்னா கடன் விஷயத்தில் நிச்சயமாக நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். இல்லைனா தேவையில்லாத எதிரி, வம்பு விஷயம், வழக்கு இதெல்லாமே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். இதெல்லாம் நீங்கள் சிக்கிக்காமல் இருக்கிறதுக்கு கவனமாக இருங்க. 40 வயசுலேருந்து 60 வயசுக்கு உட்பட்டவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு 12ஆம் இடத்துக்கு செவ்வாய் வர்றதுனால தூக்கம் இல்லாமல் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு உருவாகும். ஸோ அதனால் தூங்கக்கூடிய விஷயத்திலலாம் அக்கறை எடுத்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் எடுத்துக்கோங்க. எல்லா விஷயங்களிலுமே பொறுமையாக வந்து இருங்க. பொறுமையாக இருந்து செயல்பட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்குறதுக்கான யோகம் இருக்கிறதுனால இந்த டைமை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஆடி மாதம் புதுசாக எதுவும் தொடங்கக்கூடாது அப்படின்லாம் வந்து யோசிக்காதீங்க. ஆடி மாதத்தில் அதற்கான முயற்சிகளை செய்யலாம், தவறே கிடையாது. செய்து வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்களில் நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். ஸோ அவங்களுடைய சப்போர்ட்டால் எளிமையாகவே இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய வேலைகளை எல்லாம் முடிக்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் விரயத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு பிடித்தமான கடவுளை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. இறை வழிபாடு செய்கிறத தவிர வேறு வழியே கிடையாதுங்க. அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றுறதுக்கான முயற்சிகளையும் நீங்கள் தான் எடுக்கணும். கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் திருச்செந்தூர் முருகனை ஒரு முறை போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு உருவாகும். மாற்றம் மட்டும் கிடையாது, நல்ல ஒரு ஏற்றமும் வந்து கொடுக்கும்.
இல்லை என்னால் அங்கெல்லாம் போக முடியாதுன்னா வீட்டுக்கு அருகிலேயே வந்து சிவன் கோவிலோ அல்லது பெருமாள் கோவிலோ முருகன் கோவிலோ இருக்கு இல்லையா, அங்கே போய் நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. எப்படியோ ஒன்று, எங்கேயோ ஒன்று, ஆனால் நீங்கள் முருகனை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வர்றது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மறந்துடாதீங்க. முருகன் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இந்த வீடியோ பதிவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வீரவேல் முருகருக்கு அரோகரா அப்படின்ற இந்த வாசகத்தையும் பதிவு செய்ய மறந்துடாதீங்க. முருகனுடைய அருளாசிகளோட மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த டைமில் எளிமையாக என்ன விஷயங்கள்லாம் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதிப்புகள் குறையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளியவர்களுக்கு உதவிகள் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. குறிப்பாக இந்த ஆடி மாதத்தில் தண்ணீர் தானங்கள் நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவுல துலாம் ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்கக்கூடிய ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.